கிடைக்கும். வெட்டு மாடு வத்தக்கறவை கிடைக்காது.
சரி, ஓகே. மெயின் இல்லைங்க, இன்னொன்னு வத்தக்கரை வந்து என்ன காரணத்தினால நீங்க வாங்கி தர மாட்டேங்கிறீங்க?
அது ஒவ்வொருத்தரும் அதில் உடன்பாடு கிடையாது.
ஒவ்வொரு
அதனால நான் அதை வாங்கி தர்றது இல்லை. 4 மாடு வாங்கி கொடுத்தா நிம்மதியாக இருக்கிறோமா அப்படிங்கிற கான்செப்டில் தான் நான் போய்க்கிறேன்.
வத்த சரி,
அதாவது வத்தக்கறவை தவிர அப்போ வெட்டு
வெட்டு மாடு அதுவும் வாங்குறது இல்லை.
மாடு வாங்கியே தர மாட்டாங்க. நம்ம வாயிலா ஜீவனை வெட்டுக்கு பிடிச்சி கொடுத்து அதில் 500,000 சம்பாதிக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் எந்த மாடு செட் ஆகும்னு தெரியும். பொறுமையாக இருந்தால் வாங்கி கொடுப்பேன். இல்லை பொறுமை இல்லைன்னா நீங்கள் உங்கள் வழியில் நீங்கள் தனியாக வாங்கிக்கிங்க, தப்பு இல்லை. நீங்கள் 500,000 சம்பாரிச்சு போட்டு கடைசியில் அந்த வாரம் போல மன நிம்மதி இல்லாமல் கிடக்கிறதுக்கு நான் திருப்தியான வாங்கி கொடுத்தப்போ ஜாலியாக இருப்பேன்.
ஜாலியாக சந்தோஷமா இருந்துக்கலாம்.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கமுங்க.
இன்னைக்கு வந்து ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம். இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமார் தாங்க. அது லோன் பார்ட்டி அதெல்லாம் நிறைய வந்தகாட்டி ஃபர்ஸ்ட் ஜோராக ஓடிச்சு, அப்புறம் கப்பு சுப்புன்னு நின்றுக்குச்சு. நிறைய மாடு விற்கல.
சரிங்க,
அதெல்லாம் அந்த கர்நாடகா லோன் பார்ட்டி எல்லாம் வரக்காட்டி ஒரு காலை விடிய ஜோராக வியாபாரமாச்சு. பெரிய மாடெல்லாம் கொஞ்சம் நின்றுச்சு. அப்புறம் நடுத்தரமான கண்ணு மாடு அவ்வளோக்கு பெருசாக வரல. அதெல்லாம் ஒரு அளவுக்கு தான் மீடியம்.
பெருசா வரல. சரிங்க. இப்போ இந்த சந்தையில்
போன வாரம் மழை வந்து கசகசன்னு கிடந்துச்சு. இந்த வாரம் மழை வராமல் சந்தை டல்லாக இருக்கு.
சந்தை டல் அடிக்குது.
வியாபாரம் கம்மி தான். நீங்கள் நம்ம வாங்கின மாடெல்லாம் பாருங்க விலை கம்மியில் 2-3 மாடு ஒரு 65-70 ரூபாய்க்கு விற்கிற மாடை இன்னைக்கு 50 ரூபாய்க்கு ஒரு மொட்டை மாடு வாங்கி கொடுத்தோம் பாருங்களா, எடப்பாடிக்காரருக்கு.
சரி,
அதெல்லாம் கண்ணு போட்டால் ஒரு 65-70 ரூபாய்க்கு விற்கிற மாடை நம்ம இன்னைக்கு வெறும் 50 ரூபாய்க்கு தான் வாங்கி கொடுத்தோம்.
50 ரூபாய்க்கு தான். ஒவ்வொரு வாரம் லோல போக ஒரு வாரம் பீக்ல ஏறிடும்.
ஒவ்வொரு வாரம் லோவில் போகணும், ஒவ்வொரு கஸ்டமரும் லோவாக கொடுத்துருவாங்க மாடு.
சரி சரி சரி, ஓகேண்ணா. இன்னைக்கு வந்து ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
இந்த மாடுகளை பத்தி டீட்டெயில் பார்த்துடலாம். ஏற்கனவே நீங்க வாங்கி கொடுத்த மாடுகளை வீடியோ எடுத்திருக்கோம், அதை வந்து ஃபேஸ்புக் சேனல்ல போட்டு விட்டுறோம். இப்போ வந்து இந்த மாடை பத்தி டீட்டெயில் சொல்லிருங்க. இந்த மாடு வந்து எந்த ஏரியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது சிவன் மலைங்க.
சிவன்மலை.
ம்.
அடாடாடாடா, அவ்வளவு இடம் கிடக்கு, உள்ளேயே தான் ஓட்டிட்டு போறேன். சிவன்மலைக்கு கண்ணு மாடுங்களா?
ஆமாங்க.
கண்ணு இப்ப காலையில தான் போட்டுச்சு.
ஆ.
கண்ணு நம்ம கண்ணு முன்னாடி தான் கண்ணு போட்டுது, அதையும் வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆ.
இது வந்து என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்கண்ணா?
இது 54,000ங்க.
54.
54,000. நான் 4 பல்லு. நம்ம யூடியூப் சேனல்காரருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
உங்க சேனல் ரன் பண்றவருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், நம்ம யூடியூப் சேனல் ரன் பண்ணுற மேனேஜருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
அது ஃபார்முக்கு போகுதுங்களா?
ஆமாம், அவர் ஃபார்மில் போகுது, அவருக்கு நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகே. இது வந்து எத்தனை ஈத்து நான் இறங்கியிருக்கோம்?
இதில் இது கணக்குக்கு 4 பல்லு. இது ரெண்டாவது பல்லு, ரெண்டாவது ஈத்தா இருக்கணும்.
சரிங்க. ரெண்டாவது ஈத்தா இருக்கும்.
ரெண்டாவது ஈத்தா இருக்கணும். பல்லு போடாமே கண்ணு போட்டிருக்கோம். இப்போ 4 பல்லுல ரெண்டாவது ஈத்தா தான். ஏன்னா காம்பு நீளம் செட்டை பார்த்தா ரெண்டாவது ஈத்தா தான் இருக்கும்.
மடிக்கால எல்லாமே நல்லா நெட்டு நீளமா இருக்குது.
நல்ல மடி செட்டு.
ஆவரேஜா எத்தனை பால் கொடுக்குங்க உங்க கணக்குப்படி?
இது ஆவரேஜ் ஒரு நாளைக்கு கேரண்டியாக 15க்கு மேலே தான் இருக்குங்க.
15க்கு மேலதான் கொடுக்கும்.
5 கேரண்டின்னு வச்சுக்கோங்களேன்.
5 கேரண்டி. சரி, ஓகே. இப்போ அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க, அவருக்கு ஆள் வரவே இல்லை.
இல்லை, ஆள் வரல. அவர்கிட்ட 3 HF மாடு இருக்குது. 4 HF மாடு வீட்டில் வச்சிருக்காரு. கண்ணுக்குட்டி வாங்கி காரியமங்கலம் சிந்தாமணி எல்லாம் வாங்கி வச்சு இன்னைக்கு மாடாய் எல்லாம் இருக்குது. அது வறட்சியான ஏரியாவுக்கு செட் ஆகிடுச்சு.
சரிங்க.
அது போக வந்து இப்போ பால் இல்லைன்னா நல்லதாக வாங்கி கொடுண்ணா, நீங்கள் பார்த்து எனக்கு நல்லதாக வாங்கி கொடுங்கன்னு சொன்னார். பணம் அப்புறம் நாளைக்கு இல்லைன்னா இந்த மாதம் 1ஆம் தேதி தரேன்னு நம்ம கேட்டால் எல்லாம் தருவாங்க.
சரி சரிங்க.
அதனால ஒரு மாடு நல்ல மாடாக பிடிச்சிருக்கேன். 2 நாளில் பணம் தரேன், இல்லைன்னா 1ஆம் தேதி தரேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரி சரி சரி, ஓகேண்ணா. அப்படியே இன்னொரு மாடு பாத்திரலாம். அது மாட்டுக்காரர் ஆள் இல்லை. இது எப்படி இங்கிருந்து போட்டோ அனுப்பிச்சுட்டே வாங்கிட்டீங்களா மாடு?
ஏதுங்க இது நம்ம பொறுப்பு, நமக்கு வாங்குறதே தானே வாங்குறோம். போட்டோ அனுப்பிச்சு வாங்கி என்னது, நம்ம மனசுக்கு பிடிச்சா நம்ம வாங்கி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
நம்ம யூஸுக்கு அவ்வளோதான்.
நம்ம பார்த்து வாங்குறது.
சரி சரி, நான்
போட்டோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறதெல்லாம் இல்லை. நமக்கு இப்போ நம்மளாலே நம்ம நம்பலைன்னா மக்கள் எப்படி நம்புவாங்க?
சரி, ஓகேங்க. அப்படியே அடுத்து இன்னொரு மாடு இருக்கு, கரூர் போற மாடு, அதையும் பாத்திரலாம். அது மாட்டுக்காரர் பேச மாட்டேன்ட்டாரு, அதுக்கு நீங்க தான் பேசணும்.
நான் பேசிடுறேன். இந்த ஒரு நிமிஷம்.
அப்படியே கட்டிருங்க. ஆனா இந்த மாடு வந்து கரூர் செல்லுதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
மாட்டுக்காரர் வந்து பேசுற கொஞ்சம் கூச்சப்பட்டு ஒதுங்கி நின்ட்டாரு.
ஆ
இது வந்து என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஆ இது பார்த்தீங்களா, மாடு வீடியோவில் பார்க்கறது கொஞ்சம் சின்னதாக தெரியும், நேர்லேயும் கொஞ்சம் சின்ன மாடு தான். ஆனால் ப்ரீடு ஹெச்எஃப்ல கொஞ்சம் கிராஸ் டைப்ல கூட இருக்கும். இது அவங்க காலையில சொன்னதெல்லாம் 80 85ன்னு வாய்க்கு வந்தவே சொல்லிட்டு இருந்தாங்க. 75 நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் காலையில் 60 உடச்சி கேட்டேங்க. ஒரு 56 57 பட்ஜெட்டுக்கு கேட்டேன். விலை முடியல. சரி யாரோ ஒருத்தர் வாங்குவாங்கன்னு பார்த்தா ஒன்றும் விலை முடியாமே கிடந்துச்சு. கடைசியில் 60 கேட்டு 62 கேட்டு 65க்கு முடிச்சிருக்குங்க.
60.
மாடு ஒரு 2-3 ரூபா விலை எச்சு தான் இருந்தாலும் மாடு சென மாடு, மடி வச்சாதான் இதோட நோட்டம் தெரியும்.
அதாவது இப்ப கொங்கு சைடு போற பாத்தீங்கன்னா இது குறுக்கால் மாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
நல்லா சிக்கனும் நமக்கு குறுக்காது மாடா நெட்டுக்காது மாடா போடுற தீனிக்கு பால் கறக்கணும், அதுதான் விஷயம். புரிஞ்சுதுங்களா?
இது சென மாடு தான். மடி பாருங்க, மடி இன்னும் நல்லா வைக்கும்.
சென மாடு தான். இன்னும் இளைக்கும்.
மடி ஃபுல் மடி வைக்கும். இதை நாளைக்கு மடி வச்சு மாடு கண்ணு போட்டு அப்படி அவுட்டி நடக்கும் மேலே பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும்.
மாடை விட மடி பெருசா இருக்குங்கிறீங்க.
ஆமா, இன்னும் ஒரு வாரத்துல கண்ணு இறங்குறப்ப அந்த மாடு மடி செட்டுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். அளவா தீனி தீனி அளவா ஒரு நம்பிக்கை. சும்மா பெருசா எடுத்தாலும் அதை வயிற்ற நொப்போய் இது பண்றது பெரிய விஷயம்.
சரி, இது வந்து ஹெச்எப் கிராஸ்ல மொட்டை மாடுங்களா?
ஹெச்எப்லேயே கொஞ்சம் சிரிஞ்சாதி, அவ்வளவுதான்.
சிறுஞ்சாதி, அதான் குறுக்கால் மாடு அப்படிம்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
இது வந்து பாலளவு வந்து கன்ஃபார்மா நீங்க சொல்ற மாதிரி அதிகமா வருமா?
கம்பல்சரி வருங்க.
ஏன்னா மாடு வந்து சின்ன பெரிய மாடா இருந்தாலும் மடி பெருசா இருக்கும்.
இப்ப அந்த கருப்பு மாடு நம்ம யூடியூப்காருக்கு வாங்கினதை பார்த்தோம்.
ஆமாங்க,
அது மாடு 4 பல்லு தான், சின்ன மாடு தான். ஆனால் மடி செட் எப்படி இருக்குது?
மடி செட்டு பெருசா இருக்கு,
சும்மா சதமடி இல்லை, மடி செட் எப்படி இருக்குது? அதனால இந்த மாடு அப்படித்தான் வரும்.
அந்த மாதிரி வரும். அப்ராக்சிமேட்டா இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
இதெல்லாம் 15 தாராளமாக வரும், தாராளமாக வரும்.
15 தாராளமா கொடுக்கும். ஈத்து எத்தனை ஈத்துன்னு இறங்கியிருக்கான்?
இது ரெண்டாவது ஈத்து இருக்குங்க.
ரெண்டா நீத்து.
ம், 6 பல்லு, 6 பல்லு.
வயிற்றுல இருக்கிற கண்ணு வந்து ரெண்டா நீத்து. இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்க?
இப்போதான் தந்து இறக்கம் கொடுக்குதுங்க. இன்னும் வண்டியில போச்சுன்னா எப்படி ஒரு வாரம், 2-3 நாள் இல்லை ஒரு வாரம் அதிகபட்சம் ஏனியர் மடி விட்டுரும்.
ஒரு வாரத்துக்குள்ள கண்ணு ஈனிரும். சரி, ஓகே. இந்த இது வந்து கரூர் ஏரியா கிளைமேட்டுக்கு செட் ஆகிக்குமா?
தாங்க. இதெல்லாம் வெயில் ஏரியா தான். இதெல்லாம் வந்து மாடு எப்படின்னா ஆத்தங்கரை, ஊத்தங்கரை அந்த லைன், அங்கெல்லாம் வறட்சி ஏரியா, அந்த சைடு ஏரியா.
வெயில் ஏரியா தான், ஊத்தங்கரை ஏரியா சைடு. சரி சரிங்க. சரி, ஓகேண்ணா.
ம்,
இப்போ இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அது போக கன்று மாடுகள், சினை மாடுகள், கண்ணுக்குட்டியிலிருந்து எல்லாமே கிடைக்கும்.
கண்ணுக்குட்டி எல்லாமே கிடைக்கும். வெட்டு மாடு வத்தக்கரவா கிடைக்காது.
சரி, ஓகே. மெயின் இல்லைங்க, இன்னொன்னு வத்தகரை வந்து என்ன காரணத்தினால நீங்க வாங்கி தர மாட்டேங்கிறீங்க?
அது ஒவ்வொருத்தர்
ஒவ்வொரு தடவையும் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிடுறீங்க, அதுக்கு ஒரு ரீசன் சொல்றீங்க.
இல்ல, ஒவ்வொருத்தர் வந்து விருப்பப்பட்டு வாங்குறவங்க வாங்குறாங்க, விற்கிறவங்க விற்கிறாங்க. நம்ம அவங்க பொழப்புல நம்ம மண்ணை போட விரும்பல. என்னோட கான்செப்ட் நான் சொல்றேன். எனக்கு இப்ப நம்ம வத்தக்கரை மாடு வாங்கி கொடுக்குறோம், இப்ப நம்ம மாடு வாங்கி கொடுக்குறோம், ஒரு 500ங்க 1000 இல்லை 2000 கமிஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
வாங்கி கொடுத்து போட்டு இவ்வளோ கறக்கு அவ்வளோ கறக்குன்னு வத்தக்கறவை மாடு பால் கறந்து சங்கி போன மாட்டை நம்ம வாங்கி கொடுத்துட்டு அங்கே 1 லிட்டர் வருதா 1.5 லிட்டர் வருதான்னு தெரியாது. நாளைக்கு மாடு வாங்குறவங்க நம்மளை தான் கேட்பாங்க. அவங்க கொடுக்குற 1000 2000 கமிஷனுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கோம். மாடு விற்கிறவங்க விற்று போட்டு போயிடுவாங்க.
ஆ.
அதனால நமக்கு அதில் உடன்பாடு கிடையாது. அதனால நான் அதை வாங்கி தர்றது இல்லை. 4 மாடு வாங்கி கொடுத்தா நிம்மதியாக இருக்கிறோமா அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் நான் போய்க்கிறேன்.
வத்த சரி சரி.
பத்தக்கார மாடு 500 1000க்கு ஆசைப்பட்டு நம்ம அதை விதம் பிடிச்சி கொடுக்கணும், பிடிச்சி கொடுத்துட்டு அவங்க நேரம் நம்மளை தான் கேள்வி கேட்பாங்க.
ம்.
மாட்டுக்காரர் கேட்க கேள்வியே இல்லை. அப்படி இந்த மாட்டுக்காரர் எப்போ இவ்வளோ கறக்கணும்னு சொன்னேன் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா, அப்போ நீ வாங்கினதே வத்தக்கறவை மாடு, அதில் போய் நீ என்கிட்ட கேரண்டி கேட்குறியான்னு கேட்பாங்க.
ஆ.
அதே பால் மாடாக இருந்தால் நாம கேட்கலாம், ஒரு சண்டையே போடலாம்.
சரி
அது அடிதடியானாலும் சரி ஏதோ நம்ம சண்டையே போடலாம்.
சரி.
அது வத்தக்கறவை மாட்டை என்ன பண்ணுறது? நல்லா இருக்கிற மாடை எதுக்கு கொடுக்குறாங்க? அதனால அது விரும்பி வாங்குறவங்க வாங்குறாங்க, இல்லாதவங்க அது பண்றாங்க.
ம். பண்றது இல்லை.
ஆமா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம், அது நாம தலையில்லை.
சரி, ஓகே.
எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது.
உடன்பாடு இல்லை. சரி, ஓகே. வத்தக்கறவை இல்லாம மற்ற எந்த ரகங்கள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அதாவது வத்தக்கறவை தவிர அப்போ வெட்டு மாடு.
வெட்டு மாடு அதுவும் வாங்குறது இல்ல.
வெட்டு மாடு வாங்கியே தர மாட்டாங்க. நம்ம வாயிலா ஜீவனை வெட்டுக்கு பிடிச்சி கொடுத்து அதில் 500 ஆயிரம் சம்பாதிக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். கடவுள் புண்ணியத்தில் ஏதோ நல்லா வளர்ப்பு மாடு வாங்கி கொடுத்து நம்ம சம்பாரிச்சுட்டு இருக்கிறோம், அது போதும்.
சரிங்க,
அது பண்ற வியாபாரி அது பண்றாங்க, அதனால அதுல முன்னேறவங்களும் இருக்காங்க.
அதே போதும்.
நமக்கு அதுல விருப்பம் இல்லை.
சரிங்க, சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் வந்து ஸ்க்ரோல் பண்ணிடுறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
பண்ணுங்க. ஓகே ஓகேங்க, நன்றிங்க.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இப்போ கருங்கல்பாளையத்தில் உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு மாடு வாங்குறதுக்கு வரோம்னா எத்தனை மணிக்கு வரோம்னு சொல்லிருங்க.
விடிய காலையில் ஒரு 2-3 மணிக்கெல்லாம் வந்துருங்க.
விடிய காலையில்.
நேரத்துலயே வந்துருங்க.
ஆ
நல்ல மாடு இறங்குச்சுன்னா நல்லா முன்னாலேயே பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா பொறுமையா வெயிட் பண்ணி ஏறுது. ஐயா நம்ம கிட்ட வந்தா அவதி அவதியா மாடு எடுத்து தர்ற வேலை கிடையாது.
சரிங்க,
பொறுமையா இருந்தீங்களா போதும். பொறுமை தான் முக்கியம்.
சரி ஓகே.
என்னடா இந்த ஆளை சுத்திக்கிட்டே இருக்கிறான், மாடு வாங்கி தர மாட்டேங்கிறான் அப்படின்னு நினைக்காதீங்க.
ம்
யார் யாருக்கு எந்த மாடு செட் ஆகும்னு தெரியும். பொறுமையா இருந்தா வாங்கி கொடுப்போம். இல்லை பொறுமை இல்லைன்னா நீங்க உங்க வழியில நீங்க தனியா வாங்கிக்கிங்க, தப்பு இல்லை. ஏன் வாங்குறீங்க நம்ம கேட்க போறது இல்லை.
சரி, அதாவது திருப்தியா இருந்தா தான் மாடே வாங்கி தருவீங்க, இல்லைன்னா
ஆமாமா, ஏன்னா நான் இன்னைக்கு 500,000 சம்பாரிச்சு போட்டு கடைசியில் அந்த வாரம் போல மன நிம்மதி இல்லாம கிடக்கிறதுக்கு நான் திருப்தியான வாங்கி கொடுத்து போய் ஜாலியா இருப்பேன்.
ஜாலியாக சந்தோஷமா இருந்துக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அது ஓகே.